இன்று பல கட்சி தலைவர்கள் வந்து வாக்குகள் சேகரிக்காக ஆள் ஆளுக்கு வந்து ஒவ்வொரு ஊராக ஓடிக்கிருக்காங்க. அப்படிதான் வந்து சீமான் வந்து தன்னுக்கான கட்சிக்காக வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரிக்க போறாரு. அப்படி போகும்போது என்ன ஆகுதுனாக்க, அவருடைய காரை வந்து தேர்தல் அதிகாரிகளும் சரி காவல்துறை அதிகாரிகளும் சரி அவர் வண்டியை மறித்து அவர் வண்டியில் வந்து பணம் கொண்டு போகிறாங்களா, அதாவது பணம் கடத்துறாங்களா, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக இவங்க பணத்தை கொண்டு போகிறாங்களா, பெட்டி பெட்டியாக கொண்டு போகிறாங்களா, மூட்டை மூட்டையாக கொண்டு போகிறாங்களான்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அப்படிங்கிறதுனால அவர் வண்டியை மறிக்கிறாங்க. மறித்து நாங்கள் உங்கள் வண்டியை சோதனை பண்ணணும், யார் சீமானுடைய வண்டியை சோதனை பண்ணணும்னு சொல்லி வண்டியை சோதனை பண்ணுறாங்க. சோதனை பண்ணும்போது சீமான் என்ன சொல்றாரு, என்னையா இது, நான் வந்து ஓட்டு கேட்க போய்க்கிருக்கேன், அங்கே வந்து மக்கள் ஃபுல்லாக வெயிட்டிங்கில் இருப்பாங்க, நீங்கள் என்ன இங்கே உட்காந்து நிப்பாட்டிக்கிட்டு சோதனை பண்ண போகிறேன் அது பண்ண போகிறேன்னு இருக்கிறீங்க, வேணா பெட்டி படுக்கல பாருங்க, இருக்கிற பெட்டியில் எடுத்து போடுங்கடா, இருக்கிற பெட்டியெல்லாம் எடுத்து நல்லா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. அவர் கோபத்தில் ஒரு நியாயம் இருக்குது. என்ன நியாயம்னா, இன்னைக்கு வந்து சீமானுடைய காரை வந்து மறித்து அவருக்கு காரில் வந்து பணம் கொண்டு போகிறாங்களான்னு சோதனை பண்ணுற எந்த தேர்தல் அதிகாரியும் சரி காவல்துறை அதிகாரியும் சரி, அதே இது மாற்று கட்சி, அதாவது ஸ்டாலின் போறாரு, ஸ்டாலின் வண்டியில வந்து பணம் கொண்டு போக முடியாதான்னு தெரியல, எது வந்து பணம் கொண்டு போகாத அளவுக்கு அவர் வண்டி போகுதான்னு தெரியல. ஸ்டாலின் வண்டியை இதுவரை வந்து பல இடங்களில் போயிருக்கோம், தேர்தலுக்கு போயிருக்கோம், பரப்புரைக்கு போயிருக்கோம், வாக்குகள் சேகர போயிருக்கோம், பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்கோம். அத்தனை வண்டியும் போகும்போது ஏதோ ஒரு முறை வந்து செக் பண்ணியிருப்பாங்களா? இல்லை தயாநிதி மாறன் காப்புல தயாநிதி மாறனுடைய வாகனங்களில் வந்து சோதனை செய்யப்பட்டதா? இல்லை எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி வந்து பல இடங்கள் போய்க்கிருக்காரு, அவருடைய வாகனங்கள் ஏதாவது ஒரு இடத்துல பற்றி தேர்தல் அதிகாரிகளால் சோதனை செய்யப்பட்டதா? சரி, அவரை விட்டுருங்க. இது அண்ணாமலை இருக்காரு, அண்ணாமலையுடைய பல இடங்களுக்கு வந்து அவர் வந்து வேட்பாளர் வேற, இதில் வந்து பிஜேபி உடைய தலைவர் வேற, இதில் வந்து அவர் பல இடங்களுக்கு போக வேண்டியவர் பல இடங்கள் போறாரு. அவருடைய வாகனம் ஏதோ ஒரு இடத்துல நிப்பாட்டி தேர்தல் அதிகாரியால் சோதனை செய்யப்பட்டதா? ஏன் வந்து இவங்க வாகனங்கள்லாம் சோதனை செய்யப்படவில்லை, சீமானுடைய வாகனங்கள் மட்டும் சோதனை செய்யப்படுகிறது?
நீங்க வாங்க. ஓட்டுக்கு அம்மா இங்க வாங்கம்மா. ஓட்டுக்கு காசு கொடுக்குறவனை போய் ஒருத்தரை கூட பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
இதுதாங்க மத்திய அரசு தன்னுடைய, மத்திய அரசு சொல்லக்கூடாது, பிஜேபி உடைய ஆளும் மத்திய அரசு ஆளும் பிஜேபி அரசு தனக்கு பிடிக்காத கட்சிகளுக்கு எந்த அளவு தொந்தரவு கொடுக்குறாங்களோ அதே அளவு தான் மாநிலத்தில் ஆளும் திமுக அரசும் தனக்கு பிடிக்காத கட்சிகளுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தெரியுது. அப்ப பிஜேபி என்ன செய்யுதோ அதே வேலையை தான் இங்கே இருக்கிற திமுக அரசும் செய்யுது. இங்க அவங்க வந்து தேர்தல் அதிகாரியை வச்சு செய்யறாங்க, இவங்க காவல்துறையை வச்சு செய்யறாங்க. காவல்துறையை வச்சு இந்த வரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்களாம் பல பேர் வந்து தேர்தல் விதிமுறைக்கு மீறி வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி பல பேர் மீது வழக்குகள் பதியப்பட்டது. அண்ணாமலை பிஜேபி அண்ணாமலை மேலேயும் வழக்குகள் பதியப்பட்டது. இது வந்து காவல்துறை பதிஞ்ச வழக்கு. அதே இது வரைக்கும் வந்து திமுகவை சேர்ந்த வேட்பாளர்களோ அதனுடைய தலைவர்களோ ஏழை பெரிய பெரிய தலைவர்களோ வந்து இதுவரை வந்து தேர்தலில் விதிமீறலை மீறி வந்து பிரச்சாரம் பண்ணலையா தமிழகத்தில் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல. இது வரைக்கும் திமுக சேர்ந்தவங்க யார் மேலேயும் வந்து தமிழக காவல்துறை தேர்தல் விதிமீறல் அப்படின்னு சொல்லி வழக்குகள் பதியல. ஆனால் மாற்று கட்சிக்காரங்களுக்கு மேலே ஃபுல்லாக வளைச்சு வளைச்சு தேர்தல் விதிமீறல், தேர்தல் விதிமீறல் அப்படி வழக்குகள் பதிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ மேலே இருக்கிற பாரதிய ஜனதா அரசு என்ன செய்யுதோ அதே தான் வந்து கீழ்மட்டத்தில் இருக்கிற மாநில அரசு செய்யுது அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரியுது. அதே போல தான் இன்னைக்கு வந்து சீமானுடைய வாகனமும் மறிக்கப்பட்டது. இதே இது சீமான் வந்து பணம் கொண்டு போகணும், காருக்குள்ள பணத்தை கொண்டு போய் ஓட்டு போகிற எல்லாத்துக்கும் வந்து நான் பணம் கொடுத்து போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் காரில், சீமான் காரில் பணத்தை கடத்திட்டு போய் அவன் ஓட்டுக்கு காசு கொடுக்குற மாதிரி சீமான் இருந்தால் அவர் இன்னைக்கு இல்லை, ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பணத்துக்கு ஓட்டை கொடுத்து இன்னார் வந்து அவர் தமிழகத்தில் சிஎம் ஆகிருக்கலாம், முதலமைச்சர் ஆகிருக்கலாம். அவர் வந்து பொழைக்க தெரியாத மனுஷன் அப்படிங்கிறதுனால தான் இன்னும் வரைக்கும் வந்து நான் ஓட்டுக்கு ஒத்த ரூபா தரமாட்டேன் அப்படிங்கிறாரு. ஒத்த ரூபா தரமாட்டேன் இல்லை, அங்கே இருந்தால் தானே தரதுக்கு. இங்கே தான் வந்து பல பேர் வந்து கட்சியில் வந்து அரியணையில் வந்து முதலமைச்சர் ஆகி ஆளும் கட்சி ஆகி அங்கே இருக்கிற பணத்தை ஃபுல்லாக கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு வச்சு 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 அந்த காசை வந்து மக்களுக்கு செலவழிக்கிறாங்க. ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து அவங்க வந்து இன்னும் வந்து அரியணைக்கே வரல, முதலமைச்சர் ஆகலை. முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய அரசியல் உடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு வந்து அது சாதாரண கட்சி தான். சாதாரண கட்சின்றதுனால அவங்களால வந்து யாருக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்குற அளவுக்கு வந்து அது ஒரு செல்வம் மிக்க ஒரு கட்சி கிடையாது. அதனால வந்து அவங்க போறாங்க, ஓட்டு வாக்குகள் கேட்க போறாங்க. அவர் தடுக்கணும். அவர் சரியான சமயத்துல வந்து வாக்குகள் கேட்க போகக்கூடாது. அவர் ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்ப் பண்ண, எப்படி சின்னத்தை முடக்கினாங்களோ, விவசாய சின்னம் அப்படிங்கிற ஒரு சின்னத்தை முடக்கி அவரை கொஞ்சம் மைண்ட் டார்ச்சர் பண்ணாங்களோ, அதே மாதிரி சில சமயங்களில் வந்து அவர் தேர்தல் பரப்புரைக்கு போகும்போது வண்டி நிப்பாட்டுங்க, உங்களை செக் பண்ணணும், பணம் கொண்டு போறீங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து இவங்க செய்கிறாங்க. அவரை வந்து டார்ச்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. அந்த டார்ச்சர் எதுக்கு அப்படின்னா அவருடைய பிரச்சாரம் வந்து தடுக்கணும், பிரச்சாரம் சரியாக பண்ணக்கூடாது. இப்போ ஒரு இடத்துல போய்க்கு பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு நல்ல மைண்டில் போய்க்கு இருக்கும்போது திடீர்னு ஒரு சோதனை சொல்லி அவரை டார்ச்சர் பண்ணி மைண்டு சேஞ்ச் பண்ணி விட்டா அதே கோபத்தில் டென்ஷனில் போய் அவர் ஏதாச்சும் பண்ணுவார்ட்டு பண்ணட்டும், அதை வச்சு மிஸ்யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற பல கணக்காவோட இருக்கலாம். இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து சோதனை செய்யப்பட்டிருக்கு சீமானுடைய வாகனம். அதே மாதிரி வந்து நான் அந்த அதிகாரிகள், அதாவது காவல்துறை அதிகாரிகளும் சரி, அந்த தேர்தல் அதிகாரிகளும் சரி, நாங்கள் எங்கள் கடமையை தான் செஞ்சோம். எங்களுக்கு கடமை என்னன்னா வாகனங்கள் யார் வாகனமாக இருந்தாலும் பரவாயில்ல, வாகனங்களை வந்து சோதனை பண்ணணும், அது எங்கள் கடமை அப்படின்ட்டு அவங்க கடமையை பற்றி பேசுனா அந்த கடமை உணர்ச்சி, அந்த பொறுப்புணர்ச்சி அடுத்த கட்சிக்காரங்க, அதாவது ஸ்டாலின் இருக்காரு, அதே மாதிரி சேகர் பாபு இருக்காரு, உதயநிதி இருக்காரு, கனிமொழி மேடம் இருக்கு, பல பேர் இருக்காங்க ஆளுங்கட்சியில். எதிர்கட்சியில் எடப்பாடி, ஜெயக்குமார், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து டிடிவி தினகரன் இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் இருக்காரு, கீழே வந்து திருமாவளவன் இருக்காரு, இப்படி எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்கிட்டையும் வந்து அவங்க தன்னுடைய கடமையை செய்வாங்களா அப்படிங்கிறது இனிமேல் தான் போக போக தெரியும். இல்லை இந்த கடமை உணர்ச்சி நாம் தமிழர்கிட்ட மட்டும்தான் செயல்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் சீக்கிரமே தெரியும்.